கர்த்தனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வழியிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம் ஹலலு யா நன்றி யேசப்பா தேங்க்யூ ஜி ஈசேசுவே உமக்கு நன்றி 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 ஹலலு நல்லவரே உமக்கு ஸ்தோத்தரும் கர்த்தர் நல்லவர் அவர் கிருவை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருவை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருவை என்றும் உள்ளது தேவாதி தேவனை துதியுங்கள் அவர் கிருவை என்றும் உள்ளது கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது ஆண்டவரே இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் எங்களையும் ஆண்டவரே எங்கள் குடும்பங்களையும் சபையும் ஆண்டவரே கண்ணின் போல பாதுகாத்திரே அதற்காக நன்றியப்பா ஊழியர்களை பாதுகாத்த டிரைவருக்காக நன்றி திருக்கறத்திலேயே எங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே நீலை மண்ணில் எனக்காய் சிந்தினா, சந்தார் உலகில் பாவத்தில் அழிந்தே தூக்குவாரில் ஏ கண்ணீர் சிந்தினே கண்ணீர் துடைத்தா, என்னை அணைத்தார் சந்தோஷம் தந்தார் கண்ணீர் துடைத்தார் என்னை அணைத்தார் சந்தோஷம் தந்தார் எனக்காய் வீளை இல்ல ரத்தம் சிந்தினா அந்த பாடுற குரு மைசகித்த பாவனிவாரண பலீயானா என்னை நீ தம்மை மறந்தார் இரத்தமும் சிந்தினா என்னை நீ தம்மை மறந்தார் இரத்தமும் சிந்தினார்

அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் சம் டுவெண்ட்டி டூ அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஃபார் ஹி ஹட் நாட் டிஸ்பைஸ் நார் அப்ஹார்ட் த அஃப்ளிக்ஷன் ஆஃப் தி அஃப்ளிக்ட் நைதர் ஹேஸ் ஹிட் இஸ் ஃபேஸ் ஃப்ரம் ஹிம் பட் வென் ஹி க்ரைட் அட் ஹிம் ஹீ ஹேர்ட் இங்கே நம்ம பார்க்குறோம் இயேசு சொன்னார் உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார் ஜான் சிக்ஸ்டீன் அண்ட் வேர்ஸ் தேர்ட்டி த்ரீ என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார் அநேகர் இயேசு பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் கிட்டக்கு வாங்க உங்களுடைய கவலை கண்ணீர் கஷ்டங்கள் எல்லாமே மறைந்துவிடும் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லுகிறது ஒரு விதத்தில் வந்து அது உண்மையாக இருந்தாலும் இட்ஸ் நாட் த ஹோல் ட்ரூத் ஜீசஸ் செட் இஃப் மேன் வுட் ஃபாலோ மீ லெட் இம் டிநை ஹிம் செல்ஃப் டேக் அப் ஹிஸ் கிராஸ் டெய்லி அண்ட் ஃபாலோ மீ உலகத்துல உங்களுக்கு உபதிரம் உண்டு என்று இயேசுவே சொல்லி இருக்கிறார் அந்த கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு என்று இரண்டு வகையான வீடுகளை வேதத்திலே மத்தியிலே நம்ம வாசிக்கிறோம் ரெண்டு வீட்டு மேலேயுமே மழை வந்தது வெள்ளம் வந்தது காற்று அடித்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் மேத்யூ எயிட் டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளை இப்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டினுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்றடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால் கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே அவருடைய வார்த்தைகளின் மேலேயே நாம் அந்த நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை கட்டினாலும் அப்படிப்பட்ட கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இவ்வளவு தூரம் பக்தியா இருந்தேன் என்னுடைய வீட்டுல வந்து இப்போ வீடுகள்ல இந்த தண்ணீர்னால எவ்வளவோ சேதங்கள் அப்போ பெருமழை சொரிந்து பெருவள்ளம் வந்து காற்று அடித்து என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வீட்டின் மேலும் அது மோதியது என்று சொல்லி பார்க்கிறோம் இது லிட்டரலா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற என்று த ஸ்பிரிச்சுவல் ட்ரூத் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சேதங்கள் வரலாம் ஏமாற்றப்படலாம் இங்கே அப்போஸ் நாங்கிய பவுலை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது அவர் சொல்றாரு அநேக மோசங்களை அப்போஸ் நாங்கிய பவுல் சந்தித்தார் சி அப்போசர் பால் டைரக்ட்லி காட் த கால் ஃப்ரம் காட் ஈவன் ஜீசஸ் கேம் டு ஹிம் டைரக்ட்லி அண்ட் ஸ்போக் டு ஹிம் பதினொன்று அநேக தரம் பண்ணினேன் ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்திரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் முறை உபவாசங்களிலும் குளிரிலும் இருந்தேன் இவை முதலானவைகளையெல்லாமே எல்லா சபைகளில் குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது அப்போஸ் ஆகிய பவுல் வந்து அங்க எழுதப்பட்டிருக்கிறது ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிப்பட்டேன் ஹி வாஸ் பிட்டன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஃபைவ் ஸ்ட்ரைப்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன் என்று சொல்லி அவ்வளோ பாடுகளை அவர் பட்டார் ஆனாலும் அவர் சொல்லுகிறாரு நத்திங் கேன் செப்பரேட் மீ ஃப்ரம் த லவ் ஆஃப் கிரைஸ்ட் அதனால உபதிரமம் என்று சொல்லும் அது வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு புதிதான ஒன்று கிடையாது நம்ம எம் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ ஈவன் யுவர் ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவன் ஒரு மனுஷனுக்கு சத்துருக்களை அவன் வீட்டாரே சி அது வரைக்கும் நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ற வரைக்கும் அவங்க உங்களை நேசித்துக் கொண்டு இருப்பாங்க நீங்கள் எப்பொழுது உண்மையாக இயேசுவை உங்களுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது நேசிக்கிறவர்கள் கூட சில சமயத்தில் நம்மை பகைக்கிறவர்களாக மாறிவிடுகிறார்கள் இந்த உபத்திரவ காலத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும் இங்கே பார்த்தீங்கன்னா உபத்திரவப்பட்டவனுடைய ஒரு உபத்திரவத்தை அவர் அற்பமாய எண்ணாமலும் அறிவறுக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் ஸோ வாட் எ சைல்ட் ஆஃப் காட் மஸ்ட் டூ வென் ஹீ ட்ரிபுலேஷன் உபத்திரவத்தின் பாதையில் போகும்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் நம்முடைய ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தவர் உலகத்தை ஜெயித்தவர் பிசாசை ஜெயித்தவர் ஹி ஹஸ் ஆல்ரெடி ஓவர் கம் ஹீ சிட்ட அட் த ரைட் ஹேண்ட் ஆஃப் காட் ஹீ இஸ் ஹீ இஸ் our ஹைப் ஹீ இஸ் நாட் எ பர்சன் ஹூ நாட் பி டச் வித் அவர் இன்ஃபர்மேட்டிஸ் ஹீ வெரி வெல் நோஸ் ஆர் அவர் நமக்கு அடைவோம் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே கடவோம் என்று சொல்லி நான்கு பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம் பதினாறு நான் வாசிக்கிறேன் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரிய நமக்காமல் ஏசு இந்த உலகத்திலே வந்து முப்பத்தி மூன்றரை வயது வரைக்கும் இந்த உலகத்திலே ஒரு வாலிபனாக வாழ்ந்து தன்னுடைய ஜீவனை நமக்காக அவர் கொடுத்தார் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராக இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் இட் ஷோஸ் வி ஹாவ் அண்ட் ஹைப்ரீஸ் நம்ம வந்து எனக்கு யாருமே இல்லை நான் நான் போகிற பாதை யாருக்கு தெரியும் என்னுடைய கஷ்டம் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை நம்முடைய ஜபத்தை கேட்கும்படியாக ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் யூ ஹாவ் டு சீ து லாட் வித் ஆன் யோர் ஹார்ட் வேறு நம்ம வாசிக்கணும் உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் என்னை தேடுகையே நீங்கள் கண்டடைவீர்கள் இட்ஸ் நாட் தட் காட்ஸ் டு சஃபர்

அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டறினார் அதனால ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த உபத்திரவத்திலிருந்து நம்மை நிச்சயமாக வெளியிலே கொண்டு வருவார் இந்த பொண்ணை வந்து அந்த குகையில அந்த எருப்புல போடும்பொழுது இஃப் இட் இஸ் கோயிங் டு ஃபயர் ஃபார் லாங்கர் டைம் இட் இஸ் டிட்டர் யூஸ்லெஸ்

நெருக்கப்படுகிற எளியவனுக்கு ஆண்டவரே ஒரே நீர் திடனாக இருக்கிற இருக்கிறதாவே ஸ்தோத் எந்தெந்த பாதையில அவங்க நெருக்கப்படுகிறார்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறேன் உடைய கண்ணீரை துடைத்து ஆண்டவரே ஒரே நெருக்கத்தில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை விசாலத்தில் கொண்டு வரும்படி நாங்கள் நம்ம இயேசுவே ஸ்தோத்திரம் நம்முடைய பிள்ளைகள கண்ணீரை துடைப்பீராக உமை நோக்கி கூப்பிட ஆண்டவரே ஒரே மன தைரியத்தை கட்டளையிடும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே நம்பிக்கையை கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறோமாட்டவரே ஒரு சிலர் ஜெபிக்க கூட முடியாத அளவிற்கு அந்தவரே வேதனையிலே மன உளைச்சல இருக்கிறாங்க அண்டவரே அப்படிப்பட்டவர்களை நீர் தூக்கி விடும்படி நாமிக்கிறோமாப்பா இயேசு இதோ இருக்கிறேன் என்றவர்களோடு நீர் இடைப்படும்படி நம்ம ஜபிக்கிறோமாட்டவரை இந்த கருத்துல ஒப்பு கொடுக்குறோம் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்தமாவே என் கருத்துல இஸ்தோத்திரி என் முழுவே உடைய பசுத்த நாமத்தை இஸ்வத்திரி ஏன்னா துமாவே கர்த்தரை சோத்திரி கருத்து செய்த சகல உபகாரங்களே வர குட் மார்னிங் ஹாவ் குட் டேட் பஸ் யூ